இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்கத்துல கமல்ஹாசன் 2 வேடங்களை நடித்து வெளியான படம் ஒரு கைதியின் டைரி. இந்த படத்தை பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், இது இயக்குனரும் நடிகருமான கே பாக்யராஜ் எழுதிய ஒரு கதை. ராதா, ரேவதி, கமல்ஹாசன் ஆகியோர் நடித்த இந்த படத்துல இளையராஜா இசையில இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் இனிமையாக இருந்ததோட சூப்பர் ஹிட் ஆகி ரசிகர்களின் மனதுல இடம் பிடித்தன. அதுல முக்கியமான ஒரு பாட்டு தான் பொன்மானே சோகம் ஏனோ.
பொன்மானே கோபம் ஏனோ.
இந்த பாடலை ஊட்டியில உள்ள தமிழ்நாடு கார்டன்ல கமலும் ரேவதியும் ஆடி பாடுவது போல படமாக்குனாங்க. முதல் நாள் ஷூட்டிங்ல பாதி பாடலை எடுத்து முடிச்சிருக்காங்க. மறுநாள் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அன்னைக்கு மாலையே மும்பையில வேறு ஒரு பட ஷூட்டிங்ல கலந்து கொள்வதற்காக கமல் கிளம்பி செல்ல வேண்டிய சூழல். அதனால முதல் நாள் வேக வேகமா பாதி பாடலை இயக்கி முடித்த பாரதிராஜா மறுநாள் காலையில அனைவரையும் அழைத்து கொண்டு கிளம்ப தயாரான போதுதான் அங்கே தமிழ்நாடு கார்டன் ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு முன்கூட்டியே போயிருந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேக வேகமா திரும்பி பாரதிராஜா கிட்ட வந்து, சார், தமிழக கார்டன் இப்ப பூட்டி இருக்குது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கே எடுத்து ஷூட்டிங்கை முடிச்சிடலாம் அப்படின்னு பரபரப்பா கிளம்பிட்டு இருந்த டைரக்டர் பாரதிராஜா, என்னையா சொல்ற என்று அதிர்ச்சியுடன் கேட்க, ஆமா சார், முதல்வர் எம்ஜிஆர் தமிழக கெஸ்ட் ஹவுஸ்ல அரசியல் விஷயமா டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கிறார். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தற்போது ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறார். அதனால இன்னைக்கு ஷூட்டிங் நடத்த அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க என்று கூறியிருக்கிறார். இயக்குனர் பாரதிராஜாவுக்கு டென்ஷன் தலைமையில ஏறி இருக்கிறது. அந்த கோபத்தை மற்றவங்கள்ட்ட காட்ட ஆரம்பித்திருக்கிறார். ஒரு நாள் ஷூட்டிங் பண்ண முடியலன்னா பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அவுட்டோருக்கு மறுபடியும் ஹீரோ கால்ஷீட் எல்லாம் கிடைச்சி வர முடியுமா, இந்த பாட்டை ஒழுங்கா எடுக்க முடியுமா அப்படின்னு பாரதிராஜாவுக்கு பயங்கரமான டென்ஷன். ஒரு வழியா சரி எல்லாரும் புறப்படுங்க, சிம்ஸ் பார்க்கு போகலாம், அங்க போய் மீதி ஷூட்டிங்கை எடுத்து எப்படியாவது இந்த பாட்டை நம்ம மேட்ச் பண்ணலாம், இன்னைக்கு விட்டுட்டோம்னா கமலை மறுபடியும் கொண்டு வந்து இந்த பாட்டை முடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கிளம்ப சொல்லியிருக்கிறார் பாரதி ராஜா அவர்கள். இந்த சிம்ஸ் பார்க்குங்கிறது இவங்க தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தூரத்துல இருந்திருக்கிறது. அங்க இவங்க போகிறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிருமா. அதன் பிறகு ஷூட்டிங் ஆரம்பிக்க ரொம்ப லேட் ஆகிவிடும். அப்போது அந்த படத்துக்கு புகைப்பட கலைஞராக பணியாற்றியவர் பேரு சங்கர் ராவ். இவர் எம்ஜிஆரின் ஆஸ்தான புகைப்பட கலைஞர். எம்ஜிஆரின் பல படங்கள்ல பணியாற்றி எம்ஜிஆருடைய குட் புக்ல இடம் பிடித்தவர். அப்போ பாரதிராஜா அவர் வந்து, சார், இவ்வளவு தூரம் நம்ம பயணம் செஞ்சு அங்க போய் படப்பிடிப்பை துவங்குறதுக்கு லேட் ஆகிரும், அதுக்கு பதிலா இன்னொரு வழி இருக்குது என்று கூற, என்னையா வழி என்று கேட்டிருக்கிறார் பாரதிராஜா. பேசாம நாம நேரடியா முதல்வர் எம்ஜிஆரை நேர்ல சந்திச்சு விஷயத்த சொல்லலாமா என்று கேட்க, அதுக்கு பாரதிராஜா, ஐயோ, அவர் அரசாங்க விஷயமா வந்து தங்கியிருக்கிறார், அவர்கிட்ட நம்ம போனா கோவப்பட மாட்டாரா, நினைத்த நேரத்துல எல்லாம் அவ்வளோ பெரிய நபரை சந்திக்க முடியுமா? இதெல்லாம் ஒத்து வராது, கிளம்புங்க என்று கூறியிருக்கிறார். உடனே சங்கர் ராவ், சார் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எல்லாரும் இருக்கட்டும், எல்லாரும் போக வேண்டாம், நாம 2 பேர் மட்டும் போவோம், நீங்க வாங்க என்று கூற, ஏற்கனவே சங்கர் ராவ் எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர் என்பது பாரதிராஜாவுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால சங்கரை நம்பி தமிழக கார்டனுக்கு 2 பேரும் போயிருக்காங்க. அங்கே முதல்வர் அப்படிங்கிறதுனால செக்யூரிட்டி ரொம்ப டைட்டா இருந்திருக்கிறது. செக்யூரிட்டி இவங்களை உள்ளே விட மறுத்து நீங்க யாருன்னு விசாரிச்சிருக்காங்க. அப்போ பாரதி ராஜாவும் போட்டோகிராஃபர் சங்கரும் வந்திருக்காங்க அப்படின்னு மட்டும் உள்ள இருக்கக்கூடிய எம்ஜிஆரின் உதவியாளர் அவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, அவர் அனுமதித்தா நாங்க போகிறோம் என்று செக்யூரிட்டி போலீஸிடம் சொல்லி அனுப்பியிருக்கிறார் சங்கர். கொஞ்ச நேரத்துல எம்ஜிஆரின் உதவியாளர் மாணிக்கம் வேக வேகமாக வெளியே வந்து வாங்க வாங்க என்று 2 பேரையும் உள்ளே அழைத்து சென்று உட்கார வைத்திருக்கிறார். அப்போது புரட்சி தலைவர் பக்கத்து அறையில குளித்து கொண்டு இருந்திருக்கிறார். பாரதிராஜாவை மட்டும் அவர் மட்டும் முதல்வர்கிட்ட பேசினா போதும் அப்படின்னு அவரை வரவேற்பறையில உட்கார வைத்து விட்டு சங்கர் வேற ஒரு இடத்துல போய் மரியாதை நிமித்தம் நின்றுட்டு இருந்திருக்கிறார். அதன் பிறகு குளிச்சுட்டு வந்த எம்ஜிஆர் பாரதிராஜாவை பார்த்து, என்ன விஷயம், இந்த காலை நேரத்திலேயே வந்திருக்கிறீங்களே என்று கேட்க, பாரதிராஜா என்ன சொல்றது அப்படின்னு பேச முடியாம தவித்து போட்டோகிராஃபர் சங்கர் சார் தான் அழைச்சிட்டு வந்தார் என்று தடுமாறி சொல்லியிருக்கிறார். உடனே எம்ஜிஆர் அங்க சுத்தி பார்த்துட்டு, சங்கரா அவர் எங்க காணோம், வர சொல்லுங்க என்று கூப்பிட்டதும் சங்கரும் அந்த அறைக்குள்ள வந்திருக்கிறார். என்னப்பா அவரை அழைச்சிட்டு வந்துட்டு நீ மட்டும் தனியா நின்னுட்ட, என்ன விஷயம் என்று கேட்க, அப்போது சங்கர், இங்க நேத்து படப்பிடிப்பு நடத்தணும், இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறதுனால எங்களுக்கு படப்பிடிப்பு நடத்த அனுமதி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஹீரோ கமல் வேற இன்னைக்கு படப்பிடிப்பை முடிச்சிட்டு இன்னைக்கு சாயங்காலமே மும்பை கிளம்ப வேண்டியிருக்கிறது என்று பாரதிராஜா தயங்கி தயங்கி சொல்லியிருக்கிறார். இதை கேட்டதும், அப்படியா, என்னோட வேலை இங்க முடிஞ்சிருச்சு, நான் இப்போ ரெஸ்ட் தான் எடுத்துட்டு இருக்கேன், யாரு ஷூட்டிங் நடத்தக்கூடாதுன்னு சொன்னது, நானே ஷூட்டிங் பார்த்து ரொம்ப நாளாச்சு, நீங்க இப்பவே வந்து ஷூட்டிங் ஆரம்பிங்க, அது மட்டும் இல்லாம 11 மணிக்கு மேல நானும் வந்து ஷூட்டிங்கை பாக்குறேன் என்று அனுமதியும் கொடுத்திருக்கிறார். எம்ஜிஆர் அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாம தனது ஷூட்டிங் பார்க்க அவரே வருகிறேன் அப்படின்னு சொல்றாரே என்று பாரதிராஜாவுக்கு ரெட்டிப்பு சந்தோஷம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது எம்ஜிஆரிடம் போட்டோகிராஃபர் சங்கர் கொஞ்சம் தயக்கமா, சார் இன்னொரு விஷயம், நம்ம பாரதிராஜா சாரோட தம்பி ஜெயராஜ் அப்படின்னு மெதுவா இழுத்தபடி கூறியிருக்கிறார். உடனே எம்ஜிஆர், ஆமா அவருக்கு என்ன என்று கேட்டிருக்கிறார். அவர் தான் இங்கே படப்பிடிப்பு வேலைகளை கவனிச்சுட்டு வந்தாரு. அவருக்கு நேத்து நைட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. கோயம்புத்தூர்ல இருக்கிற குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறோம். அதை உங்ககிட்ட சொல்றதுக்கு டைரக்டர் பாரதிராஜா சங்கடப்படுறார் என்று கூறியிருக்கிறார்.
என்ன உண்மையா என்பது போல பாரதிராஜாவை எம்ஜிஆர் பார்க்க பாரதிராஜாவும் தயக்கத்தோட ஆமா சார் என்று கூறியிருக்கிறார். உடனே கோபமான எம்ஜிஆர், உங்களுக்கு அறிவு இருக்கா? படப்பிடிப்பு கூட இன்னொரு நாள் வச்சுக்கலாம், ஆனா உயிர் போனா வருமா? இதைத்தானே நீங்க முதல்ல சொல்லியிருக்கணும் என்று கோபப்பட்டவர் உடனே எதையும் யோசிக்காம அப்பொழுதே தனது குடும்ப டாக்டரான PR சுப்பிரமணியத்துக்கு போன் போட்டு, டைரக்டர் பாரதிராஜா தம்பிக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, மீண்டும் இன்னொரு முறை அது வரலாம், நீங்க கார்ல வருவீங்களோ இல்ல பிளைட்ல வருவீங்களோ எனக்கு தெரியாது, உடனே கோயம்புத்தூர் குப்புசாமி நாயுடு நர்சிங் ஹோமுக்கு வாங்க, அவர் நல்லா கவனிச்சு பாருங்க என்று சொல்லிவிட்டு போனை வைத்திருக்கிறார் எம்ஜிஆர். ஷூட்டிங் நடத்த அனுமதி கேட்க வந்த பாரதிராஜாவுக்கு தனது தம்பியின் உயிரை இப்படி தனது அதிரடி நடவடிக்கையினால காப்பாத்துவார் அப்படிங்கிறத நினைச்சு கூட பார்க்காம பாரதி ராஜா இருந்ததுனால எம்ஜிஆர் நினைத்து பாரதி ராஜாவின் கண்கள் கலங்குனதான். சரி, இனி தம்பியை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், படப்பிடிப்புக்கு தேவையான வேலைகளை மட்டும் செய்யுங்க என்று சொன்ன எம்ஜிஆர் உடனே யோசித்து விட்டு, ஆமா படப்பிடிப்புக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க என்று கேட்க, ஒரு 100 பேர் இருக்கும் சார் என்று பாரதி ராஜா சொல்லியிருக்கிறார். உடனே எம்ஜிஆர், அதுல எத்தனை பேர் அசைவம் சாப்பிடுவாங்க என்று கேட்க, 90 பேர் அசைவம் சாப்பிடுவாங்க சார் என்று சங்கர் சொல்லியிருக்கிறார். உடனே எம்ஜிஆர், படப்பிடிப்பை நீங்க நடத்துங்க, இன்னைக்கு மதியம் அனைவருக்கும் சாப்பாடு என்னோட தான், அந்த ஏற்பாட்டை நான் செய்யறேன் என்று எம்ஜிஆர் கூற இன்ப அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் இந்த ரெண்டு பேரும். அவங்க இந்த ரெண்டு பேரும் புறப்பட்டு சென்று அதன் பின்பு மொத்த ஷூட்டிங் குரூப்பையும் அழைச்சிட்டு வந்து படப்பிடிப்பை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. எம்ஜிஆர் சொன்னபடியே 11 மணிக்கு மேல படப்பிடிப்பு தளத்துக்கு வந்து ஷூட்டிங்கை பார்த்திருக்கிறார். பாடல் காட்சியை பாரதிராஜா ரசித்து ரசித்து எடுக்க அவர் எடுத்த விதத்தை பார்த்து எம்ஜிஆர் உட்கார்ந்து அதை ரசித்து பார்த்திருக்கிறார், பாராட்டியிருக்கிறார். மதியம் எம்ஜிஆர் சொன்னபடியே 100 பேருக்கும் வித விதமா உணவுகளை ஏற்பாடு செய்து அதை பரிமாறவும் செய்து அசத்தி இருக்கிறார் எம்ஜிஆர். இவ்வளவு உணவுகளும் எப்படி இவ்வளவு சீக்கிரம் ஏற்பாடு ஆகி இருக்கிறது என்று மொத்த குழுவுமே வியந்து பார்த்திருக்கிறது. எம்ஜிஆர் அப்போது முதல்வர் அல்லவா, அவர் இவை எல்லாவற்றையும் எங்கிருந்து கொண்டு வந்தார், எப்படி செய்தார், எத்தனை பேரை வைத்து செய்தார் என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். ஆனாலும் எம்ஜிஆர் ஒரு விஷயத்துல அக்கறை எடுத்துக்கிட்டாருன்னா அதன் எல்லை வரைக்கும் சென்று மற்றவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய மாபெரும் மனிதர். அதுக்காக என்ன விலை கொடுக்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் கவலையே பட மாட்டார். அவங்கள சந்தோஷப்படுத்துறது மட்டும்தான் அவருக்கு நோக்கமா இருக்கும். இது மட்டும் இல்லாம பாரதிராஜாவுடைய தம்பி ஜெயராஜன் மருத்துவ செலவையும் எம்ஜிஆரே பொறுப்பு ஏற்றிருக்கிறார். ஜெயராஜ் நலமான தகவல் மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கிறது. பாரதிராஜா சொல்லியிருக்கிறார் சங்கத்தை, இன்னைக்கு படப்பிடிப்பு நடந்திருப்பதும் சந்தேகம், என்னோட தம்பியோட உயிர் காப்பாற்றப்படுறதும் சந்தேகம், எம்ஜிஆர் மட்டும் இல்லைன்னா அந்த ரெண்டு உதவியும் எனக்கு கிடைச்சது காரணம் சங்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சங்கருக்கு அவர் நன்றி சொல்ல, அதுக்கு போட்டோகிராஃபர் சங்கர், எனக்கு எதுக்கு சார் நன்றி சொல்றீங்க, காப்பாத்துனது புரட்சி தலைவர், உதவி செய்யறது அவருடைய இயல்பு, தான் பெரிய உதவி செஞ்சிட்டோம் அப்படிங்கிற எதுவுமே அவர் மண்டையில ஏறவே ஏறாது. அதனாலதான் அவர் புரட்சி தலைவர் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் நன்றியோட நினைத்து சிலாகித்து பேசுவாராம் அடிக்கடி பாரதிராஜா. நிறைய பேர்ட்ட இந்த சம்பவத்தை அவரு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு சம்பவம் இல்லையா? எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய வாழும் காலத்துல தான் சந்தித்த அல்லது சந்திக்காத நபர்களுக்கும் நல்லது மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல எந்த பிரதிபலனும் இல்லாம அவர் செய்த எல்லா உதவிகளும் விஷயங்களும் இந்த பூமி உள்ள வரைக்கும் அவருடைய பேரை மறக்கடிக்க முடியாம எல்லாருக்கிட்டையும் சுத்திக்கிட்டே இருக்கும். எல்லாருடைய மனதுலையும் எம்ஜிஆர் இருந்துகிட்டே இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த அளவும் எல்ல அளவும் சந்தேகம் இல்லை. அதனாலதான் அவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எம்ஜிஆர் ரசிகர்கள் அவரை ரொம்ப ரசிக்கிற, அவர் மேல உண்மையான அன்பு வைத்திருக்கிற எல்லாருக்கும், அவருடைய தொண்டர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.